வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும், அது கோடி ரூபாய் கடன் இருந்தா கூட உடனடியா அந்த கடன்கள் முழுவதுமா அடையிறதுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு நாம தூங்க போறதுக்கு முன்னாடி எரிக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மூணே மூணு பொருட்கள் இருந்தாலே போதும், இந்த பரிகாரத்தை எளிமையான முறையில நாம செஞ்சிடலாம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சுதான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நாம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மட்டும்தான் செய்யணும். இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னா இந்த அங்காரகனோட பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பா நமக்கு தேவைப்படும். இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இப்ப நான் சொல்ல போற பொருட்களை எரிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாம முழுவதுமா அடையும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் நீங்க செய்யணும். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி எல்லா மதத்தினருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பேப்பர் நமக்கு தேவைப்படும். அதாவது உள்ளங்கை சைஸ்ல ஒரு சின்ன பேப்பரை எடுத்துக்கோங்க. கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கணும். அடுத்ததா 9 மிளகு நமக்கு தேவைப்படும். இப்போ முக்கியமா இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய இன்னொரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 9 காய்ந்த மிளகாயோட விதைகள் நமக்கு தேவைப்படும். காய்ந்த மிளகாய் நமக்கு வேண்டாம். அந்த வர மிளகாய்க்குள்ள இருக்கக்கூடிய விதைகள் மட்டும்தான் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதுவும் 9ங்கிற எண்ணிக்கையில மிளகாய் விதைகள் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதாவது கெட்ட விஷயம் நம்மளை விட்டு போறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். அதுக்கு இந்த மாதிரி காரத்தன்மையுடைய பொருட்களை நாம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள், அதுவும் கை மேல பலன் கிடைக்கும், இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைக்கும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு பேனா தேவைப்படும். அது எந்த கலர் பேனாவை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரணமா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து வேணாலும் பண்ணலாம். நாளைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு சாயங்காலம் அஷ்டமி திதி, அதாவது 4:17 அஷ்டமி திதி நமக்கு ஆரம்பமாகுது. அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது நிச்சயமா கண்கூடா மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். நாளைக்கு செய்ய முடியாதவங்க மட்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி 9 செவ்வாய்க்கிழமைகளுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்யணும். நடுவுல எந்த விதமான பிரேக்குமே எடுக்கக்கூடாது. இந்த 9 செவ்வாய்க்கிழமைகள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா அடையும். முதல் வாரம் நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சப்போஸ் இந்த 9 வாரங்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் முழுவதுமா அடைஞ்சிட்டா கூட இந்த பரிகாரத்தை கண்டினியூஸா தொடர்ந்து 9 வாரங்களுக்கு நீங்க செய்யுங்க. இப்போ தேவையான தகவல்களை நாம பார்த்தாச்சு. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கதவை மூடுறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்க குலதெய்வத்தையும் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நினைச்சு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகைய நீங்க எழுதுங்க. அந்த பேப்பர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகையை எழுதி கடன்கள் முழுவதுமா அடையணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த இடத்துல நீங்க நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டம், அதாவது கடன் பிரச்சனை தீர்றதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். கடன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி தாராளமா இந்த பரிகாரத்துக்கு நீங்க எழுதலாம். இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 9 மிளக வச்சுக்கோங்க. அடுத்ததா 9 காஞ்ச மிளகாயோட விதைகளையும் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு பொருள் நமக்கு தேவைப்படும். தேவையான பொருட்கள்ல இதை நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். அது என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா கற்பூரம் நமக்கு தேவைப்படும். சாதாரணமா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரத்தையே நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பேப்பர்ல எழுதுனதுக்கு அப்புறமா 9 மிளகு, 9 காஞ்ச மிளகாயோட விதைகளை வச்சுட்டு ஒரு கற்பூரத்தையும் வச்சு இந்த பேப்பரை நல்லா சுருட்டிக்கோங்க.
இந்த பேப்பர்ல இருந்து மிளகும் மிளகாய் விதைகளும் கற்பூரமும் கீழே விழாத மாதிரி நல்லா பேப்பரை நீங்க சுருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க பெரிய பேப்பரா கூட எடுத்துக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுக்குள்ள இருந்தே செய்யலாம். இதுக்கப்புறமா உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பொருட்களை நீங்க எரிச்சிருங்க. உங்க வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியில, உங்க வீட்டுக்கு பின்பக்கம் பால்கனில இப்படி ஏதாவது ஒரு இடத்துல நீங்க எரிச்சிருங்க. நாம திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு கற்பூரத்தை ஏத்தி வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்துருவோம். அந்த மாதிரி இந்த பேப்பரை நீங்க எரிச்சிட்டு, அதாவது இந்த பேப்பரை பத்த வச்சுட்டு திரும்பி பார்க்காம உங்க வீட்டுக்குள்ள வந்து கை கால் முகத்தை நீங்க கழுவிக்கோங்க. அந்த பேப்பரும் மிளகும் மிளகாய் விதைகளும் அப்படியே எரியட்டும். இதுக்கப்புறமா நீங்க தூங்குங்க. மறுநாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க எரிச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பல் உங்க வீட்டு வாசல்லையோ அப்படி இல்லைன்னா முன்பக்கம் மொட்டை மாடி எந்த இடத்துல எரிச்சிங்களோ அந்த இடத்துல இருக்கும். அந்த பொருட்களை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா டஸ்ட்பின்ல போட்டுருங்க. உங்க வீட்டுக்குள்ள திரும்பியும் இந்த பொருட்களை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டஸ்ட்பின்ல போட வேண்டாம். உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல இருக்கக்கூடிய டஸ்ட்பின்லயோ அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துலயோ நீங்க இதை தூக்கி போட்டுருங்க. சப்போஸ் 1-2 மிளகு எரியாம இருந்தா கூட பரவாயில்ல, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி பேப்பரோட இப்ப நான் சொன்ன 3 பொருட்களையும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க எரிக்கும் போது 9 செவ்வாய்க்கிழமைகள் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் தீரும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.